ஹாய் கைஸ், இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் hydraulic பற்றி அடுத்த போடுற ஒரு வீடியோன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, four hundred plus one fifty double and three three hundred bore and two thirty rod and two fifty stroke. அதாவது ராடு இது போர் டயா போர் டயா பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி கொடுத்துருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சாரி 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 போர் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கேட்டிருக்காங்க. ராட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி கேட்டிருக்காங்க. ஸ்டோக் இது பார்த்தீங்கன்னா two thousand five hundred use பண்ணி logic cartridge valve block only, அதாவது லாஜிக் நம்ம கேட்ரேஜ் வால்வ் மட்டும், அதாவது நம்ம நேரில் ஆல்ரெடி நம்ம கேட்ரேஜ் வால்வ் பற்றி வீடியோ போட்டோம், அந்த கேட்ரேஜ் வால்வ் பற்றி போடுங்க வச்சிருக்காங்க. ஒன் சிலிண்டர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா hundred plus two fifty bar pressure. இல்லை என்ன மீனிங்ல கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு என்ன புரியல. Hundred plus two fifty bar means நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு சைடுக்கு ஹண்ட்ரடோ இல்லை இன்னொரு சைடுக்கு டூ ஃபிஃப்டி எந்த மீனிங்ல கொடுத்துருக்காங்களா அப்படின்ட்டும் புரியல. ஓகே, நான் அந்த இதுலேயே நான் ஒரு பக்கம் அதாவது அப் ஆகும்போது டூ ஃபிஃப்டி பார், அதாவது அப் ஆகும் மீன்ஸ் நம்ம அப் பண்ணும்போது வெயிட் வச்சு லிஃப்ட் பண்றோம் அப்படின்னா அதுக்கு டூ ஃபிஃப்டி பாரும், டவுன் பண்றதுக்கு ஹண்ட்ரட் பார் வச்சு இதுல மென்ஷன் பண்ற மாதிரி நான் ஒரு டயக்ராம் கொடுத்துருக்கேன். சேம் இது பார்த்தீங்கன்னா four hundred plus one fifty double இப்படின்னா இவங்க என்ன மீனிங்ல கொடுத்துருக்காங்க அதுல நானும் ஃபர்ஸ்ட் டபுள் சிலிண்டர் அப்படி தான் கொடுத்து மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னு நினைச்சேன். லாஸ்ட்ல பார்த்தா ஒன் சிலிண்டர்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதனால என்ன சேம் அதுக்கான டயக்ராம் நான் போட்டு வச்சிருக்கேன். ஓகேங்களா? அதாவது ஒரு சிலிண்டருக்கு நாலு கேட்ரேஜ் வால்வ் அப் பண்ணும்போது, அதாவது ப்ரெஷர் இது பார்த்தீங்கன்னா இதோட ப்ரெஷர் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி பார், அதாவது அப் பண்ணும்போது டூ ஃபிஃப்டி பார் கொடுத்துருக்கேன். அது எதுக்காக டூ ஃபிஃப்டி பார் கொடுத்தேன் அப்படின்னா சப்போஸ் நம்ம இங்கே லோடு ஏதாவது மேலே வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த லோடை வந்து ஈஸியாக கேரி பண்ணி தூக்க டூ ஃபிஃப்டி பாரும், டவுன் பண்ணும்போது நமக்கு அந்த அளவு ப்ரெஷர் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஹண்ட்ரட் பார்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, இது கேட்ரேஜ் வாலோட மொத்த டயக்ராம். அதே மாதிரி ஒன்ஸ் இது சொல்லிக்கிடுறேன், இந்த டயக்ராம் பார்த்துட்டு நீங்களும் உடனே ஒரு டயக்ராம் போட்டு இது பண்ணாதீங்க. பட் ஆனால் நான் இதில் வந்து இதோட ஆயில் கூலிங் சிஸ்டம் எதுவும் கரெக்டாக நான் இதில் மென்ஷன் பண்ணல. இது ஒரு ஒரிஜினல், அதாவது நம்மளோட ஒரிஜினல் இதுக்கு ஏதாவது டயக்ராமுக்கு இது யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் என்னால் கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. பட் எனக்கு தெரிஞ்சு இதை நீ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களா ஒரு hydraulic லைன் ஆச்சு hydraulic hydraulic லைன்ல வந்து நான் இதை அசம்பிள் பண்றேன் அப்படின்ட்டு பண்றது என்ன கேட்டால் முட்டாள்தனம். ஏன்னா இது வந்து என்ன கேட்டால் ஓகே தான், பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகேவான்னு கேட்டால் நானே ஓகே சொல்ல மாட்டேன். மீன்ஸ் இதோட வால் செட்டப்ஸ் என்ன சேஞ்ச் பண்ணணும், நான் இது உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுங்கிறதுக்கோசம் மட்டும்தான் நான் இந்த மாதிரி டயக்ராம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரிஜினல் இதுக்கு வந்து இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது, அங்கங்கே பிடிங்கி வச்சுக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் தான் இந்த மாதிரி ஒரு சிம்பிளாட்டு புரியுற மாதிரி ஒரு டயக்ராம் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா பம்பை வந்து ஆன் பண்ணிட்டேன். பம்பை ஆன் பண்ணால என்ன ஆகும்னா எங்கள் பம்பில் ஆல்ரெடி ரிலீஃப் ப்ரெஷர் இருக்குது, அது ஆட்டோமேட்டிக்காக பம்ப்லேருந்து எக்ஸல் ப்ரெஷர் ரிலீஃப் அதிகமாகிடுச்சுன்னா அதை வந்து இது ரிலீஃப் பண்ணிக்கும். சேம் இங்கே பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து யூஸ் பண்ணிருக்கிற சென்டர் பார்த்தீங்கன்னா டேண்டம் சென்டர். டேண்டம் சென்டர் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆயில் ஆட்டோமேட்டிக்காக ரிட்டன் ரிட்டன் வந்து டேங்க் அனுப்பிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த இதில் வந்து டபுள் செக்யூரிட்டி ஆகிரும். அதில் வந்து பம்பில் வந்து ப்ரெஷர் இது வந்து அதிகமாக இருக்கிறது வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து சிலிண்டரை அப் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன் ஃபிஃப்டி பார் ரீச் ஆனதுக்கப்புறம் இங்கே வந்து ப்ரெஷர் ரிலீஃப் வால்வோட எல்லா ஆயிலும் வந்து ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கும். இங்கே pump, அதாவது கீழ் சிலிண்டர் அப் பண்ணுறதுக்கு ஒன் ஃபிஃப்டி பார் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? சேம் இதே இது நான் டவுன் பண்ணும்போது அப்படி பார்த்தீங்கன்னா டவுன் பண்ணுறதுக்கு நான் ஹண்ட்ரட் பார் கொடுத்துருந்தேன். இந்த ப்ரெஷர் கேஜில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பார் ஷோ ஆக தொடங்கிடுச்சு. மீன்ஸ் இந்த லைனில் இப்போ ஹண்ட்ரட் பார் தான் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி தான் இந்த இதில் இப்போ இவங்க கொடுத்துருக்க இதில், அதாவது இவங்க கேட்ட இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம ஒரு டயக்ராம் போட்டிருக்கோம். பட் இந்த டயக்ராம் வந்து பார்த்து நீங்கள் ஒரு மிஷின்ஸ் அசம்பிள் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா முட்டாள்தனமே. ஏன்? Because of இதில் வந்து கூலிங் சிஸ்டம் கொடுக்கல, ஆயில் வந்து ஆயில் வந்து கண்டாமினேஷன் இது பண்ணுறதுக்காக ப்ரீத்தர் எதுவும் அதில் அட்டாச் பண்ணல. தென் இன்னும் சொல்லணும்னா என்ன டைப் ஆயில் இதில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் எதுவுமே இதில் மென்ஷன் பண்ணல. Because அடுத்தது இதுக்கு என்னென்ன டைப் பால்ஸ் நம்ம ப்ரெஷர் குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குங்கிறது வந்து நான் எதுவுமே இதில் மென்ஷன் பண்ணல. இது எதுக்காக நான் இது எதுவுமே அந்த அளவுக்கு மென்ஷன் பண்ணாமல் அப்படி இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு யாரும் யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. மீன்ஸ் உங்களுக்கு சிம்பிளாக ஒரு டயக்ராம் இப்படிலாம் போடணும் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டுக்காக ஒரு தான். ஸ்டார்டிங்கில் நான் வீடியோஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு ஒரு நம்ம செங்கல் வந்து அதாவது பிரேக்கெட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நம்ம சிமெண்ட் செங்கல் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இதுக்கான என்ன வால்வு யூஸ் பண்ணலாம், ஏன் இந்த வால்வு யூஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டு கொஞ்சம் கமெண்ட்ஸ்லாம் வந்துருந்துச்சு. ஓகேங்களா? அதனால தான் நான் இதை அந்த அளவுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? நம்ம ஒரு இதை அசம்பிள் ஒரு hydraulic டயக்ராம் ஒன்று, ஒரு hydraulic வால்ஸ் வச்சு நம்ம டயக்ராம் பில்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம அந்த என்ன மிஷினுக்கு நம்ம என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து நம்மள யூஸ் யூஸ் பண்ணுற வால்ஸ் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட மாதிரி இந்த கேட்ரேஜ் வால்வ் யூஸ் பண்ணாமையே நம்மளால பம்ப்லேருந்து ஒரு பைலட் ஆப்ரேஷன் டைரக்ஷன் கண்ட்ரோல் வச்சு நம்ம இது பண்ணி நம்மளே சிம்பிள் டயக்ராம் கூட போட்டுக்கலாம். இதோட இது பார்த்தீங்கன்னா மேனிஃபோல்ட் சைஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேனிஃபோல்ட் சைஸ் இன்னும் பெருசாகிட்டு இருக்கும். அப்போ அந்த இது வரும்போது மேனிஃபோல்ட் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கம்மி ஆகிரும். அக்கும் அதை ஸ்பேஸ் கன்சம்ஷனும் நமக்கு கிடைக்க தொடங்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறையா இதெல்லாம் அதில் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சினா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.